படத்துல பார்த்தது அப்படின்றது வா அடுத்தது ரெண்டாவது அல்லாஹு ஹைரன்லி என்ற ரெண்டாவது வா பார்த்தோம் இந்த வாரம் மூணாவது வா அப்படிதானே மூணாவது சகிர் முகாரியில ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்தாவது இலக்கம் முதலாவது பார்த்தது ஒரு வழி ஏற்படுகின்ற நேரத்துல உதரதுவா இரண்டாவது பார்த்தது வாழ்க்கையில ஒருவர் வந்து ஒரு உச்சகட்ட ஒரு விரக்தியான நிலை தன்னை ஒரு மாற்றிக்கொள்ள முடியாத ஒரு மேலோங்கிய நிலை இருந்தால் அவர் என்ன செய்யட்டும் இந்த துவாவை உதரட்டும் மௌத்த கேட்கக்கூடாது என்று சொல்லி உதறதுவா அடுத்தது என்னன்னா ஒருவருடைய நோயை குணமாக்குவதற்காக நம்ம பிரார்த்திக்கக்கூடிய பிரார்த்தனை ஐயாயிரத்தி எழுபத்தி ஐந்து பஸ் ரப்பன் நாஸ் லா லா ஷிஃபா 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 இல்லா உக் அண்ட் என்றது கஷ்டம் சுமை இவைகளை நீக்கிவிடு

وَتَرَكَهُمْ فِي ظُلُمَاتِ اللَّهُ يُبَصِرُونَ فَذَهَبَ اللَّهُ بِنُورِهِمْ اللَّهُ تَعَالَى அவர்களது ஒளியை என்ன செய்தான் போக்கினான் வருது அந்த ذهب اللهல நிறுத்த நிறுத்தினா மத்த அர்த்தம் வந்துரும் என்ன ذهب அல்லாஹ் الله போனானடா இரு அதனால ذهب الله بِنُورِهِمْ அந்த பி ஏ நூரோட என்ன செஞ்சிரணும் சேர்த்து ஓதணும் எனவே ذهب பி என்றால் போக்கினான் அதுஹப் என்றால் போக்கினான் அர்த்தம் இந்த இடத்துல வந்து அதுஹிபில் பஸ் கஷ்டத்தை போக்கு ரப்பன்னாஸ் மனிதர்களுடைய இறைவனே அதிபில் பஸ் ரப்ப இந்த பஸ் பாஸ் என்று சொல்லலாம் பஸ் பாஸ் அதிபில் பாஸ் அந்த ப என்று சொல்ற அந்த தஸ்தீது உள்ள இடங்கள் அரபுல சில நேரத்தில் அப்படி தஸ்ஹீல் பண்ற மாதிரி அதிபில் பாஸ் என்று சொல்லலாம் அதிபில் பஸ் குர்ஆன் என்று சொல்லலாம் குர்ஆன் என்ன செய்யலாம் குர்ஆன் அப்படியும் சொல்லலாம் அது மாதிரி தான் அதிபில் பஸ் அதிபில் பாஸ் அப்படியே என்ன செய்யலாம் சொல்லலாம் இஷ்வி இஷ்வி என்று சொன்னால் குணப்படுத்து இஷ்பி என்று சொல்லி நமக்கு நல்லா தெரியும் ஷிஃபா ஹாஸ்பிட்டல் வணக்கிட்டா முஸ்தஷ்பா முஸ்தஷ்பா என்ன இந்த அரபுல வந்து அலிப் சீன் தாமன் தாண்டு முன்னால சேர்ந்தாலே வேண்ட இடம் அர்த்தம் ஷிஃபாவோட அலிப் சீன் தா சேர்ந்து முஸ்தஷ்பா மீமோட வணக்கிட்டா அதாவது குணத்தை கேட்கக்கூடிய இடம் குணத்தை கேட்கக்கூடிய இடம் முஸ்தஷ்பா அதனாலதான் முஸ்தஷ்பான்னு சொல்றோம் ஷிஃபாண்டா அதுதான் ஷாஃபிண்டா குணப்படுத்த கூடியவன் அப்படின்னு அர்த்தம் இதுல என்ன பாருங்க சொன்னால் அதாவது குணப்படுத்துவாயாக நீதான் குணப்படுத்த கூடியவன் குணப்படுத்த கூடியவன் குணமே கிடையாது குணமே கிடையாது நிவாரணமே கிடையாது உனது நிவாரணத்தை தவிர எந்த நிவாரணம் உலகத்துல இல்லை அது எப்படிப்பட்டவர் மருத்துவம் செய்தாலும் சரி நீ நிவாரணம் கொடுத்தால் தான் அது நிவாரணம் அப்ப ஷ்ஃபி அந்த குணப்படுத்து அந்தஷாஃபி அர்ஹி பில் பாஸ் கஷ்டத்தை நீக்கு அபன்னாஸ் மனிதர்களுடைய இரட்சகனே இஷ்ஃபி வ அந்தஷாஃபி குணப்படுத்து நீதான் குணப்படுத்தக்கூடியவன் அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல உண்டு ஷாஃபி யா ஷாஃபி என்று நமது வாக்குகலாம் ஓ அன் த அஷ்ஷாஃபி இமாம் ஷாஃபின்னு சொல்ற அதுல இல்ல நம்ம ஷாஃபின் இமாம் ஷாஃபி ஐ அது என்ன இமாம் வழங்கிட்டார் இது வந்து என்ன ஷாஃபி ஐன் இல்லை அங்க அங்க என்ன ஐன் இல்லை ரைட் அடுத்து என்ன சொன்னால் லா ஷிஃபா இல்லா ஷிஃபா உக் லா ஷிஃபா குணமே இல்லை இல்லா இல்லான்றது வந்து எக்ஸப்ஷனுக்கு வராது விதிவிலக்குக்கு வராது உனது குணத்தை நீ தரக்கூடிய நிவாரணத்தை தவிர ஷிஃபா அன் அந்த நீ தரக்கூடிய அந்த குணம் நிவாரணம் எப்படிப்பட்ட நிவாரணமாக இருக்க வேண்டும் என்றால் லா யுகாதிர் விடக்கூடாது அத என்ன செய்யக்கூடாது விடக்கூடாது விட்டு விட சக்கமன் சக்கமன்னா நோய் मारோபண்டால நோய் சக்கம இல்ல அதாவது நோய் என்ற கேட்டகரியக்குள்ள வரக்கூடிய எல்லாம் வலியும் ஒரு நோயின் அடிப்படையில் வருது சக்கமன்ன்றது இந்த அர்த்தல நோய் சரியா லா யுகாதிர் சக்கமன் சقيم அப்படின்னு சொன்னா நோயாளி இம்ப்ராய்மன்ஸ்லாம் சஃபத நதரத் இலுன் எலன் நுஜூமி பக்கால இனி ஃபகால இன்னி சகையும் நான் வந்து நோயாளி அப்படின்னு சொன்னார் சகையும் என்று சொல்றது வந்து நோய்க்கு சொல்றது அஸ்காமுன்னா நோய்கள் அப்போ ஹதித்துலயும் வருது அல்லாஹ் அளவு இந்த தோட்டத்துல அஸ்காமுகளை இறக்கி வைக்கிற சம்பந்தமாவா இருக்கும் என்ன செய்து வருது லா யுகா யுகாதிரு சகமா நீ தரக்கூடிய அந்த நிவாரணத்தால் எந்த நோயும் விடப்படக்கூடிய இதுல ஒரு அற்புதம் என்னன்னா நம்ம காய்ச்சலுக்கு துவாக்க எடுத்துக்கிட்டு இருப்போம் உங்களுக்கு கென்சரேயும் நமக்கு தெரியாது அல்லா காப்பாற்றணும் உள்ளுக்கு நமக்கு தெரியாத பெரிய நோய் என்ன செய்ய பிரிக்கும் நமக்கு வந்து காய்ச்சலுக்கு தான் நம்ம என்ன செய்வோம் துவா கேட்டுக்கிட்டு இருப்போம் ஆனா இந்த துவா என்ன சொல்லுது லா ஷிஃபா அன் லா யுகாதிரு சக்கமன் எந்த நோயையும் விட்டு விடக்கூடாது அப்ப நமக்கு தெரிஞ்ச நோய் நமக்கு தெரியாத நோய் எல்லா நோயையும் என்ன செய்யணும் குணப்படுத்த வேண்டும் நான் தெரிஞ்ச நோய்க்காக உண்மையிலேயே இந்த காய்ச்சல் எனக்கு ஒரு அடையாளமா எல்லாம் தந்திருக்கலாம்

أذهب البأس رب الناس أذهب البأس رب الناس اشفي وأنت الشافي اشفي وأنت الشافي اشفي وأنت, إش وأنت الشافي أذهب البأس رب الناس اشفي وأنت الشافي أذهب البأس رب الناس اشفي وأنت الشافي أذهب البأس رب الناس اشفي وأنت الشافي لا شفاء إلا شفاؤك لا شفاء إلا شفاؤك لا شفاء إلا شفاؤك لا شفاء إلا شفاؤك أذهب البأس رب الناس اشفي وانت الشافي لا شفاء الا شفاءك اذهب الباس رب, شفاء رب الناس اشفي وانت الشافي لا شفاء الا شفاءك اذهب الباس رب الناس اشفي وانت الشافي لا شفاء الا شفاءك شفاءً لا يغادر سقما. <applause> شفاءً لا يغادر سقما. <applause> شفاءً لا يغادر سقما. <applause> شفاءً لا يغادر سقما. شفاءً لا يغادر سقما. أذهب البأس رب الناس أشفي وأنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما أذهب البأس رب الناس أشف وأنت الشافي لا شفاء إلا شفاءك شفاء لا يغادر سقما أذهب البأس رب الناس اشفي وانت الشافي لا شفاء الا شفاءك شفاء لا يغادر سقما பாடுமா மனநம் வாரதுல வந்து நீங்க ஒவ்வொன்று சொற்களை ஞாபகம் வச்சு மனநம் இருக்கிறதும் இருக்குது மெட்டுல ஞாபகம் வச்சுக்கிறதும் இருக்குது மெட்டுலன்னா இதே டோனை மட்டும் நீங்க தலைக்கிறதையும் உங்களுக்கு வந்துடும் இப்ப நான் சொன்னதுக்கு தானே இதை பத்து முறை திருப்பி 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 அந்த மெட்டை சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா அதனாலதான் அந்த ஹிஃபில் ஓதக்கூடியவங்க வந்து அந்த ஒரு மெட்டை என்ன செஞ்சிருப்பாங்க எல்லா ஹாபியர்களுக்கும் அதே ஒரு மெட்டை என்ன செஞ்சிடும் எடுத்து கொடுத்துடும் அதே மாதிரி சொல்ற இதுல வந்து இப்ப நான் இப்படி உங்களுக்கு சொல்லிட்டு அது இப்படி சொன்னா உங்களுக்கு உடையும் அது நான் சொன்ன ராகம் உடையும் எனவே அந்த திருப்பி திருப்பி நீங்க மனசு சொல்லிட்டீங்க ஒரு போன் நம்பர் ஆகிருந்தாலும் சரி நீங்க ஒரு போன் நம்பரை சொல்ற டைம்ல அந்த போன் நம்பரை சொன்ன உடனே காதும் நீங்க மனனமே இடாம திருப்பி அந்த சவுண்டை மட்டும் திருப்பி எடுத்தீங்கன்னா வரும் சவுண்டை மட்டும் திருப்பி எடுத்தீங்கன்னா தாளமா மனனம் இடல் அது சவுண்ட் அது அதே தான் இது திருப்பி திருப்பி அந்த சவுண்டை நீங்க கேட்டுக்கொண்டே இருந்தீங்கன்னாலும் வரும் சில இருக்கிறான் குரவான மனனம் எட்டிக்கிறாங்க எந்த விதமான விளக்கமும் இல்லாம போற வார டைம்ல ஃபோன் போன அடிச்சு குருவான சும்மா கேட்டுட்டு போனது அப்படி மனனம் ஆயிடுச்சு சவுண்டில் மன்னனம் ஆகும் ஏன்னா இந்த வசனங்களை வந்து வீட்டில் திருப்பி திருப்பி போட விட்டாலும் உங்களுக்கு என்ன செய்யும் தாராளமாக என்ன செய்யும் மன்னனம் ஆகும் ஷால்லா பதிஹி பில் பா சர் அபன் நாஸ் இஸ்வீ அந் த ஷாஃப் இல்லா ஷிஃபா இல்லா ஷிஃபாவுக் ஷிஃபா இல்லா யுகாதிரும் சகமா என்கின்ற இந்த துவாவை நோயின் பொழுது ஒரு மனிதனுக்கு நோய் ஏற்படுகின்ற பொழுது குடும்பத்தில் யார்கிட்டயும் நோய் ஏற்படுகின்ற பொழுது நம்ம இந்த துவாவை என்ன செய்யலாம் சொல்லலாம் ஆனால் ரசூலா அங்கே எங்கேயும் ஒருவருகிட்ட இந்த துவாவை எனக்கு சொல்லுங்கண்டோ அல்லது ஒரு நோயாளிக்கு சொல்ல சொல்ல சொல்லிக்கிறாங்களே தவிர நோயாளி கேட்டு எனக்கு இந்த துவாவை என்ன செய்ய ஓதுங்க என்று சொல்றதோ இல்ல அது இஸ்தீர்கா மந்திரிப்பதற்காக வேண்டுதல் அர்த்தம் என்ன செய்வால வரும் அது அவ்வளவு சிறந்தது அனுமதி சிறந்ததல்ல நாங்கள் என்ன செய்யறோம் நோயாளியை கண்டால் இந்த துவாவை என்ன செய்யலாம் நாங்கள் ஓதலா பாதாமா இந்த அல்லாவா ஹுல் ஹோல் இஹாத புலதா அலை வழக்கம் அலைக்கும் ரஹமது இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லா ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்